கன்னி ராசி, கன்னி லக்னம். இந்த கன்னி லக்கணக்காரங்களுக்கு இந்த வாஸ்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம். கன்னி லக்கணத்துக்கு நாலாம் வீடு குருவோட வீடு. அந்த குருவோட வீடுங்கிறது அது ஒரு போர்க்கள பூமின்னு அர்த்தம். அப்போ அவங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது அதாவது போலீஸ், இராணுவம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் இருப்பார்கள். அந்த இடத்துல கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் வீட்டில் போர்க்கள பூமினா மனசில் ஒரு நிம்மதி இருக்காது. எப்பவுமே வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். அங்கே போர்க்கள பூமிங்கிறது பக்கத்தில் பெரிய பெரிய ஆலைகள் அல்லது இராணுவ கூடம். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு இராணுவ தொடர்பு வரும். இராணுவத்தில் இருப்பவர்கள், போலீஸ் துறை நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள் இருப்பாங்க. இவங்க வீட்டுக்குள்ள வீட்டுக்கு பக்கத்தில் சுடுகாட்டை தாண்டி போகிற அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கன்னிக்கு இருக்குது. அவங்க வீட்டில் வச்சு வழிபட வேண்டிய விஷயம் மகாபாரதம், ராமாயணம் இந்த மாதிரி புக்கெல்லாம் வீட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபடுறது ரொம்ப நன்மையாக இருக்கும்.